வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஐந்து நாட்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறும், இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறும் சரிஞ்சிருக்கு. இதே வேளையில இந்த அளவுக்கு வந்து மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கு. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்காவில் உள்ள பொருளாதார நிலைமை, அதே போல அமெரிக்க ஃபெடரல் வங்கி முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அமெரிக்க ஃபெடரல் வங்கி வட்டி விகிதத்தை எந்த நேரத்திலையும் குறைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வந்து இப்போ குறைக்க போறதில்லை அப்படின்னு முடிவாயிருச்சு. அதே போல மென்மையாக ஏற்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதனால இதனால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாயிருக்கு. இதே வேளை வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிராம் தொண்ணூற்றி ஓரு ரூபாவா இருக்கு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஓராயிரமா இருக்கு. மேலும் வெள்ளியோட விலையில சரிவு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்ங்கிறப்ப ரெண்டாயிரம், சரிவுங்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை கடந்த ஐந்து நாட்கள்ல கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வெள்ளியோட விலை சரிவுல காணப்படுது. இதே வேளை அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூத்தி பதினாறா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது, ஏற்றம்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சரிவதற்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கு. அதே போல கடந்த ஐந்து நாட்கள்ல என்ன இருக்குன்னா நூறு கிராமுக்கு வந்து நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை காணப்படுது. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூத்தி எழுபதா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து முன்னூத்தி அறுபதா காணப்படுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாயிருச்சு. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரமா இருக்கிறது. ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதும், சரிவுன்னு பார்க்குறப்போ நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேளை கடந்த ஐந்து நாட்கள்ல நூறு கிராமுக்கு நமக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை. அதே போல இந்த வாரத்துல தங்கம் விலை பாதிப்புக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது பத்தி பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஃபெடரல் வங்கியா இருக்கு. அமெரிக்க ஃபெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நோ சூழ்நிலையில அமெரிக்க பொருளாதாரம் மேம்பட்டிருக்கும் காரணத்தால அமெரிக்கா ஃபெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதம் வரைக்கும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கு. அமெரிக்க மத்திய வங்கி ஃபெடரல் வங்கி செப்டம்பரில் கொள்கை கூட்டத்தில் வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மதிப்பீடு முதலீட்டாளர்கள் முக்கிய பொருளாதார தரவுகள் ஆய்வு செய்யும் போது உலகளாவிய மந்தநிலை போக்கு அதிகரித்துள்ளது வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இதனால் அவர்கள் வட்டி விகிதத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே உள்ளது, குறைப்பதற்கான வாய்ப்புகள் பூஜ்ஜியமாக.